இன்றைய தினம் மாசி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த அற்புதமான நாளில் ஒரு சிறப்பான வழிபாடு நம்ம வீட்டில் இருந்தே செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்பாக நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர ஹோரையில் செய்யக்கூடிய வழிபாடு ரொம்பவே சிறப்பு மிகுந்தது. அந்த வகையில் இரவு நேரம் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இன்று இருபத்தி எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது, சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்யும் பொழுது சுக்கிர யோகம் கிடைக்கும் அப்படின்னும் குபேர யோகம் கிடைத்து ராஜபோக வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த ஒரு வழிபாடு நம்ம எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கடன் தீரணும், அடமானத்தில் இருக்கிற நகைகள் திரும்ப வீட்டுக்கு வரணும் அப்படின்னும், நகை சேரணும் அப்படின்னாலும், அதே போல் நில சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீரணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது கைமேல் பலன் கொடுக்கும் ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதை வெள்ளிக்கிழமையில் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மாசி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமை இந்த நாளில் இதை ஆரம்பித்து வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நம்ம இதை செஞ்சுக்கிட்டே வர வர பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். ஏன்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாருமே எதுக்காக தினமுமே ஓடிக்கிட்டே இருக்கோம், அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிக்காமல் அதை எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். சாப்பிட நேரம் இல்லாமல், தூங்குறதுக்கு கூட நேரம் இல்லாமல் அந்த பணத்தை எப்படி சம்பாதிப்பது, வரும் பணத்தை எப்படி சேமித்து வைப்பது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். நிம்மதியும் சந்தோஷமாக நிறைந்த அந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நமக்கு அவசியமான ஒரு தேவை என்னன்னு பார்த்தோன்னா பணம். பணம் இருந்துட்டா நிம்மதி தானாக வந்துடும், மகிழ்ச்சியும் தானாக வந்துடும், சந்தோஷமும் தானாகவே வந்துடும். இந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு வெள்ளிக்கிழமையில் நான் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒன்று அற்புதமான ஒரு வழிபாடு தான் இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த ஒரு வழிபாடு. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்யக்கூடியது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாட்களில் இருக்க வேண்டிய முக்கியமான அம்சங்கள் என்ன, செய்ய வேண்டிய வழிபாடு, ஏற்ற வேண்டிய தீபம், வைக்க வேண்டிய பொருள், இப்படி நிறைய விதமான பதிவுகள் நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம்.
அதை கண்டினியூஸாக நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் நிறையவே பயனடைஞ்சு இந்த மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு, அற்புதம் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிச்சிருக்கீங்க, மெயில்லையும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான வழிபாடு அப்படிங்கிறது சுக்ரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை தாராளமாக செய்யலாம். நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே கூடாது. முழு நம்பிக்கையோடு இதை செய்தால் நம்ம வாழ்வில் மாற்றங்கள் வரும், ராஜபோக வாழ்வை வாழ்வதற்கான வழி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட முழு மனசோடு நம்ம செய்யணும். சுக்ரஹோரைன்னு பார்த்தோன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு நேரம் எட்டு டு ஒன்பது. எல்லாராலையுமே காலை நேரம் மதிய நேரம் அப்படிங்கிறதுல எல்லாராலையுமே அதை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஆஃபீஸ் போகிற சூழ்நிலையில் இருக்கிறதுனால இரவு நேரம் அப்படிங்கிறது வீட்டில் எல்லாருமே ஒன்று கூடும் அந்த நேரம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த இரவு நேரம் சுக்ரஹோரையில் செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நேரமாக எடுத்துக்கணும். அதனால தான் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்கு இந்த டைமை மிக சிறு சரியான டைமாக எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற வழிபாடை நம்ம செய்யணும். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த மகாலட்சுமியின் உரித்தான ஒரு பொருள்னு பார்த்தோன்னா கல் உப்பு தான். புதிய கல்லுப்பு கடையில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பு எதுவாக இருந்தாலும் அதை ஒரு பவுல் நிறைய எடுத்துக்கலாம். அந்த பவுல் நிறைய கல்லுப்பை எடுத்துக்கிட்டு அதன் கூட நம்ம ஒரு சிம்பல் வைக்க போகிறோம். அந்த சிம்பல் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சிம்பல் அப்படிங்கிறது சுக்கிர பகவானின் சிம்பல், அதாவது வீனஸ் அப்படிங்கிற நட்சத்திரத்துக்குரிய சிம்பல். இந்த சிம்பலை நம்ம அந்த கல்லுப்பு மேலே வைக்க போகிறோம். சுக்கிர பகவானின் ஆசிர்வாதமும் அனுக்கிரகமும் நமக்கு முழுமையாக கிடைக்க போகுது. மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான அந்த கல்லுப்போடு இந்த சுக்கிரனுக்குரிய சிம்பலையும் நம்ம வைக்க போகிறோம். இந்த சுக்கிர பகவானின் சின்னம், அதாவது வீனஸோட சிம்பல் அப்படின்னு சொல்லப்படும் இந்த சிம்பலை ஒரு கார்ட்போர்ட்லேயோ அல்லது வெள்ளை பேப்பர்லேயோ நம்ம வரைஞ்சிக்கலாம். அந்த வரைந்த அந்த சிம்பலுடைய அந்த பேப்பரை இந்த கல்லுப்பு மேலே வச்சுக்கலாம். இந்த சுக்கிரனுடைய சிம்பல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க வேண்டிய செல்வம், பணம், நகை, அதே போல் நிலம் சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது நம் திரும்பவும் நம்மக்கிட்ட வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல். அதை நம்ம கல்லுப்பு மேலே வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த இரண்டு பொருளையும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கிர பகவானை மனசார நினச்சிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த இரண்டு பொருளையும் பூஜை அறையில் வைத்து நெய் தீபமேற்றி அதுக்கு முன்பாக உட்காந்து பன்னிரெண்டு முறை இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்யலும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இதை செய்யலாம். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற மந்திரத்தை பன்னிரெண்டு முறை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம். அதோடு சேர்ந்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வைத்து அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கண்டிப்பாக அதில் சேர்த்து அந்த நெய்வேத்தியத்தை வைத்து மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கிட்டு அதோடு இந்த கல்லுப்போடு சேர்ந்து இந்த சிம்பலையும் வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாம். தாராளமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வரக்கூடிய அந்த சுக்கிர ஹோரையில் செய்யலாம். காலையிலும் செய்யலாம், மதியத்திலையும் செய்யலாம், இரவும் செய்யலாம். குறிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து செய்யும் பொழுது இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த ஒரு வழிபாடை இந்த மாசி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் செய்து சுக்கிர பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். ராஜபோக வாழ்க்கை கிடைக்கப்பெற்று செல்வம் சேர்ந்து மகிழ்ச்சி நிலைத்திருந்து சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.